அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து sir TNPSC group 2 group 2 exam இந்த மந்த் எண்டே நோட்டிஃபிகேஷன் வந்துருமா இல்லை லேட் ஆகுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே போல் என்னுடைய ஸ்டடி பிளானை நான் ரொம்ப நெருக்கி அப்டேட் பண்ணவா இல்லை கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கலாமா, நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் எண்டு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸோ எப்படி படிக்கிறது, ஸ்டடி பிளான் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதற்கான சந்தேகம். அதே போல் குரூப் 2 குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் எண்டு கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற தகவலும், அதே போல் நம்ம எப்படி படிக்கலாம், தமிழாக இருக்கலாம், ஜிஎஸ்ஸாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், இப்போ இருக்கக்கூடிய நாட்களை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஆண்டு திட்டம் ஆனுவல் பிளானை பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் குரூப் 2 குரூப் 2க்கான வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா 2030 வேக்கன்சி அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் நோட்டிஃபிகேஷனுக்கான டேட் இந்த மாதம் 28ஆம் தேதி, சரிங்களா? ஸோ 6வது மாதம் இப்போ நம்ம இருக்கக்கூடியது. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2 வாரம் தான் டைம் இருக்குது. ஸோ 2 வாரம் முடிஞ்ச உடனே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படி ஒரு வேளை நோட்டிஃபிகேஷன் டிலே ஆனாலும் நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பிளானில் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணிக்காதீங்க. அந்த டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்னு நினச்சி படிங்க. அப்போ தான் நம்ம போர்ஷன்ஸை முடிஞ்ச வரையும் குயிக்காக முடிச்சுட்டு நிறைய ரிவிஷன் பண்ண முடியும். ஏன்னா இந்த டைம் எழுதுனா குரூப் 4ல் நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இல்லை நிறைய பேர் வந்து ஃப்ரெஷராக எழுதிருப்பீங்க, இல்லை ரெண்டாவது டைம் மூணாவது டைம் எழுதும் போது, அதாவது ரெண்டாவது மூணாவது எக்ஸாம்ஸ் எழுதும் போது டைம் மேனேஜ் பண்ணுறதுலையோ இல்லை கொஷினை ஹேண்டில் பண்ணுறதுலையோ இல்லை எக்ஸாம் ஹாலில் போயிட்டு இருக்கக்கூடிய ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறதுலையோ உங்களுக்கு இஷ்யூ இருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கடைசியில் இருக்கக்கூடிய சில வாரங்களை இல்லை சில நாட்களை நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி தான் நீங்களும் பிளான் பண்ணுவீங்க. ஸோ அதனால் இப்போ குரூப் 4 முடித்த அதே வேகத்தில் நம்ம என்னென்ன செய்யணும் என்னென்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற தெரிந்த அதே கவனத்தோட குரூப் 2 அணுக ட்ரை பண்ணுங்கள். குரூப் 2 அப்படின் போது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் இருக்க போது, மெயின்ஸ் இருக்க போது, 2A போஸ்ட்டுக்கு நமக்கு மெயின்ஸில் அப்ஜெக்டிவ் இருக்க போகுது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த விதமான டைம் வேஸ்ட்டும் பண்ணாமல் ஒரு 2 வாரம் கழித்து படிச்சுக்கலாம், இல்லை ஒரு 3 வாரம் கழித்து படிச்சுக்கலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைம் கம்மியாக இருக்கும். இடையில குரூப் 1 எக்ஸாமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் குரூப் 1 ஒரு டைம் நம்ம என்ன ஜிஎஸ்ல என்ன வெயிட்டேஜில் இருக்கும் அப்படின்றதும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? குரூப் 4 நல்லா எழுதினா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. அதாவது குரூப் 2 நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா குரூப் 4 நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருந்தாலும் குரூப் 2வையும் நல்லா பண்ணுங்கள், சரியா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் வர லேட் ஆகுது, நம்ம கட் ஆஃபில் எட்ஜில் இருக்கோம் அப்படின்னா கூட குரூப் 2 நமக்கு கை கொடுக்கலாம். இல்லை நீங்கள் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு இல்லை சென்டர் கொடுக்கக்கூடிய ஆன்சர் கீழாம் செக் பண்ணியிருப்பீங்க, எனக்கு குரூப் 4ல் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, கட் ஆஃப்குள்ளே நான் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் நீங்கள் குரூப் 2வை கைவிடாமல் பார்த்துக்கணும். இந்த டைம் நான் குரூப் 2வை விட்டுறவே கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டில் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நமக்கு ஒரே டைமில் எல்லா எக்ஸாம் வந்துருச்சு. குரூப் 4உம் ஒரே டைமு, இடையில எஸ்ஐ வேறு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குரூப் 1 எக்ஸாமும் இருக்குது. ஃபாரஸ்ட்டும் group 4 அதுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அதாவது டிஎன்பிசிக்குள்ளேயே தனியாக ஃபாரஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு இல்லாமல் குரூப் 4க்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. Group 2, group 1, group 4, அதே போல் குரூப் 2, குரூப் 2 இது எல்லாமே தொடர்ந்து அடுத்தடுத்த எக்ஸாமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து நமக்கு போதுமான நேரம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம மாற்றவே முடியாது. ஸோ முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நாட்கள் ஒரு 100 நாள் டைம் இருக்குது அப்படின்னா அந்த 100 டேஸில் காலையில் ஒரு 3 மணி நேரம், நைட் ஒரு 3 மணி நேரம், 6 மணி நேரம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக 6 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இல்லை எனக்கு 2 மணி நேரம் 2 மணி நேரம் தான் கிடைக்கிது அப்படின்னாலும் ப்ரிலிம்ஸை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி குரூப் 4க்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. குரூப் 4க்கும் குரூப் 2 2Aக்கான சிலபஸில் பெரிய விதமான வித்தியாசம் எதுவும் இல்லை. அதே சிலபஸ் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. தமிழில் 100 கொஷின். தமிழ் நம்ம ஆல்ரெடியே நிறைய லைவ் கிளாஸஸ் பார்த்துருப்போம். யூடியூப்லேயே தமிழ் அரணா இருக்கலாம், இல்லை காலையில் பார்த்த லைவாக இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்த தமிழ் சூரியன் லைவாக இருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி பார்த்த Tamil previous year question paper, இல்லை மாடல் கொஷின்ஸ், டெய்லி சேலஞ்ச், இந்த மாதிரி நிறைய தமிழுக்குன்னு சீரியஸ் பார்த்துருப்போம். ஸோ எது வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ஃபாலோ பண்ணலாம். இல்லை புதுசாக உங்களுக்கு சீரியஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். தமிழுக்கு நம்ம தனியாக கிளாஸஸும் இல்லை லைவ் டிஸ்கஷன்ஸ் மாதிரி கொண்டு போகலாம். ஸோ உங்களுக்கு தமிழில் part A, part B, part C இது மூணுமே இருக்க போது இதுலேருந்து உங்களுக்கு 100 கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. சரியா? இதில் 100 கொஷின் கேட்குறாங்க. இது இல்லாமல் தமிழில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் ப்ளஸ் வரலாறுல இருக்கக்கூடிய சில பாடங்களும் அதே போல் எத்திக்ஸில் இருக்கக்கூடிய சில பாடங்களும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் 8க்கு யூஸ் ஆக போகுது. சரியா? ஏன்னா இப்போ நடந்த எக்ஸாம் பேட்டர்னை வச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் குரூப் TNPSC பொறுத்தவரையும் போன குரூப் 4ஐ விட இந்த குரூப் 4 GS கொஷனுக்கும் உங்களுக்கு வெயிட்டேஜில் மாறுபாடுகள் இருக்கும். போன டைம் பாலில் அதிகமாக கேட்டாங்க, இப்போ ஹிஸ்ட்ரியில் அதிகமாக கேட்டாங்க, இல்லை திருக்குறள் கொஷின் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணாமல் சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா, அதாவது சிலபஸ்க்கு என்ன வெயிட்டேஜ் இருக்கோ, ஆவரேஜாக எல்லா விதமான எக்ஸாம்லையும் என்ன வெயிட்டேஜ் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுட்டு போங்க. ஏன்னா ஒரு 4 கொஷின் இதில் கம்மியாக கேட்கலாம், 4 கொஷின் அங்கே போய் கரண்ட் அஃபேர்ஸ் திடீர்னு அதிகமாக கேட்கலாம். ஸோ அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா போட்டித் தேர்வு அப்படின்னும் போது மேக்ஸில் இவ்வளோ கொஷின் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க, தமிழில் இவ்வளோ கொஷின் தான் முடிவு பண்ணிட்டாங்க, மீதிக்கிற ஜிஎஸ் தான் நமக்கு வெயிட்டேஜில் மாறுபடும், அங்கே தான் கேம் இருக்கும். சரிங்களா? எப்படி இருந்தாலும் நான் அதை ஹேண்டில் பண்ணுறேனா அப்படின்றது தான் அங்கே மேட்ரு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே எது இதெல்லாம் ஏற்கனவே வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய பாடங்களோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. ப்ளஸ் நான் எப்போவுமே சொல்கிறது தான், கம்மியாக படித்தாலும் கொஷின்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவை கொஞ்சம் நல்லா கவர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, நான் நல்லா படிப்பேன், இதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன் அப்படின்ற சப்ஜெக்டை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ தமிழ் படிக்கும் போதே உங்களுக்கு யூனிட் 8 டாபிக், தமிழ்நாட்டுடைய வரலாறு, மரபு, பண்பாடு, சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய 2 ரோமன்லையும் நீங்கள் கவர் பண்ணுவீங்க.
அதே போல் ஐஎன்எம் படிக்கும்போது இந்த தேர்ட் ரோமனும் ஃபோர்த் ரோமனும் நீங்கள் கவர் பண்ணுவீங்க. அப்போ கிட்டத்தட்ட அந்த சிலபஸ் படிக்கும்போதும் இந்த சிலபஸ் படிக்கும் போதும் உங்களுக்கு ஓரளவு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். அப்போ இதை நல்லா படிங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழில் நம்ம 100 கொஷின் அட்டன் பண்ணுறோம், இங்கே ஒரு 10+ கொஷின்ஸ் வந்து நமக்கு இங்கேயும் ஆட் ஆகுது. சரியா? அதே போல் ஐஎன்எம்ல ஒரு 7 கொஷின் 8 கொஷின் ஆட் ஆகுது. இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ படிக்கக்கூடிய டேட்டாவே கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி இப்படிலாம் வரும், இப்படிலாம் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்றத கரெக்டாக பிளான் பண்ணி ஏற்கனவே இருக்கக்கூடிய வினாத்தாள்களாக இருக்கலாம், இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸ், இது எல்லாமே ரீசெண்டானா இப்போ 2023 24 என்ன விதமான எக்ஸாம் நடந்துச்சோ அதையும் நம்ம பார்க்கணும். அதையுமே நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். சரியா? தமிழ் கொஷின்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஜிஎஸ்மே விஜயன் சார் உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வினாக்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, அடுத்து வரக்கூடிய குரூப் 2 குரூப் 2க்கு நம்ம இந்த மாதிரி படிக்கலாம். ஏன்னா நம்ம ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சிலபஸில் ஒவ்வொரு வேர்டுக்கும் டீட்டெயிலாக படிக்கிறதுக்கு போதுமான நேரம் இருக்காது. அப்படியே நேரம் இருந்தாலும் எல்லாத்துலையும் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போமா? ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ தமிழ்லாம் படிக்கிறோம், புலமை கதிரவன் எங்கே, புலமை பெருங்கடல் எங்கே, இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிக்கிறோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பேருக்குமே சிறப்பு பெயராக இருக்கலாம், இல்லை கொடுக்கக்கூடிய நூலுக்கான சிறப்பெயராக இருக்கலாம், ஆசிரியருக்கான சிறப்பெயராக இருக்கலாம், இல்லை பாடல்களுடைய எண்ணிக்கையாக இருக்கலாம், காண்டம் படலம் ஏகப்பட்டது தமிழில். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ஜென்ரல் இங்கிலீஷ் குரூப் 2 குரூப் 2 படிக்கிறவங்க படிப்பீங்க. சரிங்களா? லாங்குவேஜில். ஸோ இதில் படிக்கக்கூடிய கண்டென்ட்டை பொறுத்தவரையிலையும், அதாவது கண்டென்ட் வைஸ் நான் சொல்கிறேன். சரிங்களா? இங்கேயும் நீங்கள் சிரமப்பட்டு படிப்பீங்க, அங்கேயும் சிரமப்பட்டு படிப்பீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அங்கேயும் உங்களுக்கு காம்படிஷன் இருக்கும், இங்கேயும் காம்படிஷன் இருக்கும். பட் தமிழுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகம். இங்கன்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் படிச்சிருவீங்க, இந்தந்த நூல் நூலாசிரியர் அப்படின்ற மாதிரி படிப்பீங்க. ஆனால் அங்கே நீங்கள் பாரதியாருக்கே நீங்கள் ஏகப்பட்டது படிப்பீங்க, சிராபுராணம் நிறைய படிப்பீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய நீங்கள் படிச்சுட்டே போகிற மாதிரி இருக்கும். நியூ புக் படிப்பீங்க, ஓல்டு புக் படிப்பீங்க. ஸோ தமிழ் படிக்கும்போது இன்னொரு பெனிஃபிட் என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது யூனிட் 8 டாபிக் பெருசாக கை கொடுக்கும். சரிங்களா? யூனிட் 8ஆக இருக்கலாம், இல்லை ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம். சில கேள்விகள்லாம் ஹிஸ்ட்ரியில் தான் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு தமிழில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மிக்ஸ்டாக நீங்கள் படிக்க முடியும். சரியா? ஸோ இது உங்களுடைய பிளானாக பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஓவர்வியூ பிளான் சொல்கிறேன், இப்படி படிக்கணுன்றதுக்கு நான் சொல்கிறேன். சரியா? நமக்கு இருக்கக்கூடிய அந்த 90 டேஸை அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் மிக்ஸ் பண்ணி படிங்க. நமக்கு இருக்கக்கூடியது இங்கே ஜிஎஸ்ல 10 யூனிட் இருக்குது. சரிங்களா? ஜிஎஸ்ல 10 யூனிட் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸோட சேர்த்து சொல்கிறேன். ஸோ இதில் யூனிட் 8, அப்புறம் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம். சரியா? யூனிட் 9ல் வந்து உங்களுக்கு குரூப் 4ல் கம்மியாக கேட்டிருப்பாங்க, குரூப் 2ல் அதிகமாக கேட்கலாம். குரூப் 4ஐ பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு யூனிட் 9ல் மினிமம் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. சரியா? ஏன்னா சிலபஸும் அங்கே உங்களுக்கு வேரி ஆகும். குரூப் 2 2A பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இங்கே மேக்ஸிமம் கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஸோ அப்போ மேக்ஸ்லேயும் தமிழ்லையும் அங்கே இருக்கக்கூடிய 100 கொஷின், தமிழில் இருக்கக்கூடிய 100 கொஷின், மேக்ஸில் இருக்கக்கூடிய 25, இதை வந்து விட்டுறவே கூடாது. சரியா? இங்கே ஒரு 3 கொஷின், இங்கே ஒரு 3 கொஷின், இல்லை இங்கே 7 கொஷினை கூட வச்சுக்கோங்க. அதிகபட்சமாக 115க்கு இங்கே ரெடி ஆயிடணும். 115 கொஷின்ஸ்க்கு எப்போவுமே வந்து கைவிட்டுறக்கூடாது.
சரியா? மீதி ஒரு 75 கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, மேக்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல, அங்கே வந்து கண்டிப்பாக நீங்கள் 75க்கு 60யாவது போட பிளான் பண்ணணும். சரியா? இங்கே 60 போட்டிங்க அப்படின்னா 175. ஸோ சேஃப் ஜோனுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. சரியா? 175 ரொம்ப அதிகம் சார் அப்படின்னாலும் அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ group 4 எழுதும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எக்ஸாமால் போய் தெரிஞ்ச கேள்விகளே நான் மாற்றி ஷேட் பண்ணிட்டேன், இல்லை வந்து இதுன்னு நினச்சி அதை ஷேட் பண்ணிட்டேன், இல்லை மேலே இருக்கிற கொஷனுக்கு இங்கே கீழே மாற்றி ஷேட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி இஷ்யூலாம் வரும். ஸோ எக்ஸாமால் தவிர்க்க முடியாத கேள்விகள் 2லேருந்து 3 கொஷின். ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஏற்கனவே நான் group 4 எழுதியிருக்கேன் சார், group 2 எழுதியிருக்கேன், நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கேன்னா பிரச்சனை இல்லை. ஓரளவு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் போய் எழுதுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இஷ்யூ வரும். அதுக்கு முன்னாடி நாள் நம்ம எப்படி இருக்கோம், இல்லை அதுக்கு முன்னாடி மாதம் எப்படி படிக்கிறோம், இல்லை அன்னைக்கு நாள் எப்படி அமையுது, இது எல்லாமே பொறுத்து தான். நீங்கள் நல்லாவே படிச்சிருந்தாலும் நீங்கள் அந்த அந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப ரோல் ப்ளே பண்ணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல படம் திடீர்னு வந்து ஹிட் ஆகிறதும் இருக்குது, இல்லை நல்ல படம் வந்து தோல்வி ஆகிறதும் இருக்குது. அந்த டைமை பொறுத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நல்லாவே படிச்சிருந்தாலும் அந்த நாளில் அந்த நேரத்தில் எக்ஸாம் ஹால் சூப்பர்வைசர் கூட நம்மளுடைய மார்க்குக்கு காரணமாவாங்க, வந்து டென்ஷன் படுத்திட்டும் போவாங்க, இல்லை ஆரம்பிக்கும் போதே டென்ஷன் படுத்திட்டு ஆரம்பிப்பாங்க, இல்லை முடிக்கும் போதே டென்ஷன் படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் முன்னாடியே முன்கூட்டியே திட்டமிட்டு நம்ம படிக்கணும். ஸோ சரியான திட்டமிடல் தேவை அப்படின்றதான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ தமிழுக்கு நான் உங்களுக்கு தனியாக வீடியோஸும் அப்டேட் பண்ணுறேன், என்னென்ன படிக்கணும் அப்படின்றதும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த 100 கொஷனுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? அதே போல் ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வேர் டு ஸ்டடியும் அப்டேட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் படிக்கக்கூடியதை எப்படி பிளான் பண்ணலாம்? தமிழில் 100 கொஷின் சொன்னோன்னா மேக்ஸில் 15, சாரி மேக்ஸ் இல்லை, மேக்ஸில் நீங்கள் 25 கொஷினுக்கு குறைந்தது இந்த 125ல் 115 போடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் ஜிஎஸ்ல ஒரு 60, 175ன்னு சொன்னேன். ஸோ நீங்கள் 170 போட்டிங்கன்னா கூட, 175 எய்ம் பண்ணி 170 போட்டிங்கன்னா கூட நீங்கள் கட் ஆஃப்குள்ளே வந்துடுவீங்க, கண்டிப்பாக மெயின்ஸ் போயிடுவீங்க. சரியா? மெயின்ஸ் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு படிச்சுக்கலாம். அது அப்புறம் செகண்டரி. அங்கே தமிழில் ஒரு 60 கொஷின் வரும், மேக்ஸில் சில கொஷின்ஸ் வரும். அதே போல் ஜிஎஸ்க்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து நம்ம கொஷின் கவுண்ட் கொடுத்துருக்காங்க. 2Aவை பொறுத்தவரையும் உங்களுக்கு எம்சிக்யூ டைப்பில் இருக்க போது. சரியா? அதுக்கு நமக்கு மார்க் ஸ்பிளிட் அப்பும் கொடுத்துருக்காங்க. சரியா? எப்படி கேட்பாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? முதல்ல ப்ரிலிம்ஸில் நீங்கள் ப்ரிலிம்ஸ் வந்து நமக்கு மார்க்கில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க அப்படின்றனால சும்மா கிளியர் பண்ணால் போதும் அப்படின்றத தாண்டி கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு படிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த Group 2 Group 2 ப்ரிலிம்ஸை வந்து நான் விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. சரியா? ஸோ இதில் சில டாப்பிக்லாம் நீங்கள் இதை விட்டுட்டு இதை படிக்கலாம், இதை விட்டுட்டு இதை படிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா இருக்கக்கூடியது நமக்கு ஒரு 100 டேஸ் தான் மேக்ஸிமம் இருக்குது அப்படின்னா கூட ஒரு டாப்பிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி, அதாவது தமிழ் ப்ளஸ் மேக்ஸு ப்ளஸ் ஒரு இதில் இருக்கக்கூடிய ஒரு யூனிட் அப்படின்னா கூட எல்லாத்துக்கும் ஒரு ஆவரேஜாக 8 டேஸ். இதுதான் நீங்கள் மிக்ஸ்டாக நான் சொல்கிறேன், மிக்ஸ்டாக தமிழ், மேக்ஸ், அப்புறம் ஜிஎஸ்ல ஒரு யூனிட், இதுக்கு ஆவரேஜாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி படிச்சாலும் 8 டேஸ். இப்படி பிளான் பண்ணிங்கன்னா 80 நாள் முடிஞ்சு போயிடும் 10 யூனிட்டுக்கு. சரிங்களா? மேக்ஸ் ஒரு டாப்பிக்கு, தமிழில் ஒரு ஸ்டாண்டர்டு, அதாவது ஒரு இயலோ இல்லை அந்த ஸ்டாண்டர்டில் பாதியோ இப்படி பிரித்து படிச்சுனா கூட. சரிங்களா? தமிழ் எப்படி தனியாக படிக்கணுன்றதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் முதல்ல உடனே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, அதுதான் நான் சொல்கிறேன். இருக்கக்கூடிய நாட்கள் இப்போ 100 நாள்ன்றது கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே 70 நாள் 80 நாள் வந்து நின்றும் பாருங்க. நோட்டிஃபிகேஷன் வர வரையும் வெயிட் பண்ணிங்கன்னா கடைசியாக ஒரு 80 டேஸ் இல்லை 90 டேஸ்னு போய் நின்றோம். சரிங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் ஒரு வேளை டிலே ஆனாலும் அது நமக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு படிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாளைலேருந்து நம்ம படிக்க போகிறோம், இதெல்லாம் எடுத்து படிக்க போகிறோம், நம்ம முதல்ல இந்த டாபிக் படிக்க போகிறோம், அதாவது ஹிஸ்ட்ரி படிக்க போகிறோம், யூனிட் 8 படிக்க போகிறோம். நான் அதையுமே சொல்லிடுறேன். ஸோ என்ன ஆர்டரில் நீங்கள் படிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். யூனிட் 8 படிங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு யூனிட் 8, சரியா? அதுக்கப்புறம் பாலிட்டி படிங்க, அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி படிங்க. சரியா? ஏன்னா ஸ்ட்ராட்டஜி மாறும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஐஎன்எம் கண்டிப்பாக கவர் பண்ணிவிடுங்க. சரியா? ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா பாருங்கள். சரியா? அதுக்கப்புறம் யூனிட் 9, அதாவது இப்போ ரீசெண்ட் எக்ஸாமில் யூனிட் 9ல் என்ன கேட்டாங்கன்னு பாருங்கள். சரியா? ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாகிரஃபியில் முக்கியமான லெசன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். சரியா? அதுக்கப்புறம் சயின்ஸில் முக்கியமான கேள்விகள் எங்கெல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா சயின்ஸில் கேள்விகள் கம்மியாக இருந்தாலும் அதில் சில செலக்டிவ் டாபிக் நீங்கள் படிக்க முடியும். சரியா? உடல்நலம் சார்ந்த தகவல்களாக இருக்கலாம், இல்லை அமிலம் காரம் இந்த மாதிரியான டாப்பிக்காக இருக்கலாம், சுகாதாரம், மனித நோய்கள் இந்த மாதிரி டாப்பிக்லாம் ஸ்டாண்டர்டாக நமக்கு கொஷின்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஏரியாவில் கொஞ்சம் கொஷின்ஸை கவர் பண்ணிவிடுங்க. சரியா? அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் ஏரியாவும், எக்கனாமிக்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாகவும் கொஷின்ஸ் கேட்பாங்க. சரியா? ஸோ எக்கனாமிக்ஸும் அதே போல் கரண்ட் அஃபேர்ஸும் அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ எக்கனாமிக்ஸு அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? ஸோ என்ன ஆர்டரில் படிக்கணும் அப்படின்றதும் சொல்லிட்டேன். மேக்ஸு இந்த 10 யூனிட்டில் 9 யூனிட் ஆர்டர் சொல்லிட்டேன். மேக்ஸு கம்பல்சரி. சரியா? தமிழ் மஸ்ட்டு, கண்டிப்பாக டெய்லியும் படிக்கணும். மேக்ஸு கண்டிப்பாக டெய்லியும் கடைசி வரலையும் படிக்கணும். சரியா? கடைசி அந்த வாரம் ஒரு 2 வாரம் விட்டுட்டேன், 3 வாரம் விட்டுட்டேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? கடைசி நாளுக்கு முன்னாடி வரையும் மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் இன்றைக்கி ஒரு 4 சம் போட்டு பார்க்கலாம், இல்லை பழைய கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய ஒரு 3 சம் போட்டு பார்க்கலாம். இது ப்ராக்டிஸில் இருந்துகிட்டே இருக்கணும், டெய்லியும் இருக்கணும். சரிங்களா? ஓரளவு படிச்சுட்டு டெய்லியுமே நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இல்லை மாடல் கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இல்லை ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இல்லை சென்டரில் ஏதாவது கொஷின் கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒன்று நிறைய என்ன பண்ணணும், டெஸ்ட்டுக்கு பிளான் பண்ணுங்கள். சரிங்களா? ப்ராக்டிஸ் எந்த அளவு பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ஸோ ஜென்ரல் இங்கிலீஷில் நான் படிக்கிறேன் சார் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா வீடியோக்குள்ள கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? உங்களுக்கு புக்ஸ் ஏதாவது வேணும், இல்லை ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மாதிரி வேணும், பிரிண்ட் அவுட் மாதிரி வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். ஸோ ரெடி பண்ணோம் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுறோம். சரியா? ஏன்னா குரூப் 2 குரூப் 2 பொறுத்தவரையும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு தனியாக படிப்பீங்க, அதே போல் ஜென்ரல் தமிழுக்கு தனியாக படிப்பீங்க. குரூப் 4ன்னும் போது நீங்கள் தமிழ் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. சரியா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஓவர் வியூ தான் நான் சொல்லியிருக்கேன். தமிழ் எப்படி படிக்கணும், அதே போல் மற்ற சப்ஜெக்ட்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்றத தனி வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். சரியா? ஸோ இந்த வீடியோ எந்தளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் TNPSC Group 4ல் இருக்கக்கூடிய தமிழ் இந்த 100 கொஷின் இருக்கு இல்லையா, இந்த 100 கொஷினுக்கு தனியாக தமிழ் சபதம் அப்படின்ற நேமில் டெஸ்ட் பேட்சும் அதே போல் வீடியோ கிளாஸஸும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9994359181. TNPSCக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னாலும் இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9994359181. TNPSCக்கான புக்ஸாக இருக்கலாம், இல்லை வீடியோ கிளாஸாக இருக்கலாம், டெஸ்ட்டாக இருக்கலாம், எது வந்தாலும் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த நம்பர் பிஸியாக இருக்குது அப்படின்னா 8681859181. சரியா? இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் டெய்லியும் இவ்வளோ நேரம் நான் கண்டிப்பாக படிப்பேன். காலைல ஒரு 3 மணி நேரம் படிப்பேன், அதே போல் சாயந்தரம் ஒரு 3 மணி நேரம் படிப்பேன். இந்த டைமிங் 6 ஹவர்ஸாக இருக்கலாம், 4 ஹவர்ஸாக இருக்கலாம். சரியா? ஆனால் டெடிக்கேட்டடாக அதை டெய்லியும் செய்யணும். சரியா? ஓவர் டூ பண்ணாதீங்க. நான் 12 மணி நேரம் ஒரு நாளைக்கு படிக்கிறேன், அடுத்த நாள் 5 மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்றத விட 3 நாளைக்கு 5 மணி நேரம் 5 மணி நேரம் படித்தாவே நீங்கள் பெரிய ஆள் தான். சரியா? ஒரு நாள் 12 மணி நேரம் படிக்கிறேன், அடுத்த நாள் 4 மணி நேரம் படிக்கிறேன், அடுத்த நாள் 5 மணி நேரம் படிக்கிறேன் இப்படின்றத விட ஆவரேஜாக பிளான் பண்ணிக்கோங்க. என்னுடைய சிஸ்டம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி படித்தேன் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரியா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்றவரம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.